திமுகவுக்கு இடியாய் விழுந்த திருப்பரங்குன்றம் விவகாரம், மக்கள் மத்தியில் ஏற்பட்ட கோபம் தடுத்து நிறுத்த திமுக போட்ட பிளான். தமிழ்நாடு பெரியார் மண், இது பகுத்தறிவு மண் என மார்த்தட்டி வந்த திமுகவுக்கு இடியாய் விழுந்துள்ளது திருப்பரங்குன்றம் சம்பவம். திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் விவகாரம் ஆரம்பத்தில் இப்படித்தான் இந்து அமைப்புகளில் உள்ள நான்கு அல்லது ஐந்து பேர் கத்திவிட்டு கடந்து சென்று விடுவார்கள் என்று திமுக வழக்கம் போல இருக்க, ஆனால் நூற்று நாற்பத்தி நான்கு தடை போடும் அளவிற்கு எப்படி இந்துக்கள் மத்தியில் இப்படி ஒரு எழுச்சி ஏற்பட்டது என்கிற தகவல் அறிந்து திமுக தலைமையே ஆட்டம் கண்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் பிப்ரவரி நான்கு வரலாற்றில் பொறிக்கப்பட வேண்டிய நாள் என்று சொல்லும் அளவிற்கு தென் தமிழகத்தில் இந்துக்கள் மத்தியில் மிகப்பெரிய எழுச்சியை திருப்பரங்குன்றம் சம்பவம் மூலம் ஏற்படுத்த காரணம் எப்படி உருவானது என்கிற தகவல் உருவாகியுள்ளது. திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் மலையில் ஆடு கோழி வெட்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்து அமைப்புகள் போராட்டத்தில் குதித்தன. தோளில் ஆட்டை தூக்கி கொண்டு திருப்பரங்குன்றம் மலையில் வெட்டியே தீருவோம் என்று ஒரு குரூப் ஏற போலீசார் தடுத்து நிறுத்தினார்கள். இதன் பின்பு ஒரு தரப்பினர் செய்த செயல்தான் முருக பக்தர்களை, குறிப்பாக தூங்கி கிடந்த இந்துக்களை தட்டி எழுப்ப காரணமாக அமைந்துவிட்டது. அதாவது திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் மலையை சிக்கந்தர் மலை என உச்சரிக்க தொடங்கிய ஒரு தரப்பினர், எங்களுக்கு சொந்தமான மலையில் நாங்கள் ஆடு கோழி வெட்ட உரிமை இல்லையா என ஒரு தரப்பு பேச, என்னது முருகன் கோவில் மலை சிக்கந்தர் மலையா என முருக பக்தர்கள் மத்தியில் மிகப்பெரிய எழுச்சியை ஏற்படுத்தி முக்கிய காரணமாக இருந்தது சிக்கந்தர் மலை என ஒரு குரூப் முருகன் கோவில் மலையின் அடையாளத்தை மாற்ற துடித்ததுதான் என கூறப்படுகிறது. ராமநாதபுரம் எம்பி நவாஸ்கனி திருப்பரங்குன்றம் மலைக்கு வந்தவர். அவருடன் வந்தவர்கள் மாலையில் அமர்ந்து அசைவ உணவு சாப்பிட்டது மட்டுமல்லாமல் அதை புகைப்படமாக எடுத்து நவாஸ்கனி அவருடைய சமூக வலைதளத்தில் பதிவு செய்திருந்தார். இதன் பின்பே திருப்பரங்குன்றம் விவகாரம் உச்சகட்டத்தை எட்டியது. இதனைத் தொடர்ந்து திருப்பரங்குன்றம் மலையை காக்க பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா திருப்பரங்குன்றம் மலைக்கு சென்றார். இதனைத் தொடர்ந்து இந்து முன்னணி பிப்ரவரி நான்காம் தேதி அறிவித்த கந்தர் மலையை மீட்போம் என்கிற அறிவிப்பு திருப்பரங்குன்றம் சுற்றியுள்ள அனைத்து கிராமங்களிலும் பரவியது. மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழகம் முழுவதும் மக்கள் மத்தியில் இருந்து ஆதரவு பெருகியது. இதனைத் தொடர்ந்து லட்சக்கணக்கில் திருப்பரங்குன்றத்தில் கந்தர் மலையை காக்க மக்கள் கூடுவார்கள் என்கிற செய்தி திமுகவுக்கு இடியாய் விழுந்த செய்தியாக அமைந்ததாக கூறப்படுகிறது. அப்படி மக்கள் லட்சக்கணக்கில் கூடினால் அது இந்துக்களின் ஒற்றுமையை பறைசாற்றும் என்பதை விட பாஜகவுக்கு ஆதரவாக கூடிய கூட்டம் என்பதாகிவிடும் என்பது திமுகவுக்கு நன்கு தெரியும் என்கிறது அரசியல் வட்டாரங்கள். மேலும் லட்சக்கணக்கில் கந்தர் மலையை காக்க என்கிற பெயரில் ஒன்று கூடினால் காவல்துறையால் கட்டுப்படுத்த முடியாத சூழல் ஏற்படும்.
அந்த வகையில் எதிர்பாராமல் இந்துக்கள் மத்தியில் ஏற்பட்டுள்ள எழுச்சியை சமாளிக்க முடியாமல் தான் திமுக அரசு நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பித்து ஆர்ப்பாட்டத்திற்கு முதல் நாள் இரவு தொடங்கியே இந்து அமைப்புகளைச் சேர்ந்த தலைவர்கள் கைது செய்யப்பட்டு வந்துள்ளார்கள். மேலும் திருப்பரங்குன்றம் கோவில் வரும் பாதைகள் முழுவதும் தடுப்புகள் அமைக்கப்பட்டு கந்தர் மலையை காக்க வருபவர்களை தடுத்து நிறுத்துவது, கைது செய்து வந்தாலும் கூட திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்தில் இந்துக்கள் மத்தியில் எழுந்துள்ள எழுச்சி திமுகவுக்கு மிகப்பெரிய இடியாய் விழுந்துள்ளது என கூறப்படுகிறது.